Hi hello viewers, welcome to Nachathra Tamil channel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். சென்னையில் வந்து ஒரு 2 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ்லிங் கலந்த விட்டு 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 மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. சாட்டர்டே அன்றைக்கி மார்னிங் பயங்கரம் புயல் மழை வந்து இப்பயும் வந்து நான் இப்போ பேசும்போது கூட பார்த்திங்கன்னா பயங்கரம் இடியோட மழை புயல் எல்லாம் வந்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இப்படி தாங்க இருக்குது நிலமை. பயங்கரம் தண்ணி, பயங்கரம் வெள்ளக்காடாக ஆகிடுச்சு. ஒரு நாள் மழைக்கே வந்து நமக்கு வந்து தாங்க முடியல. ஸோ குயிக்காக வந்து இந்த மழைக்கு வந்து என்ன சமைச்சேன் அப்படிங்கிறது பார்த்துடலாம். ஸோ எங்கள் அம்மா வந்து மார்னிங்கே இந்த மழைக்கெலாம் முன்னாடியே வந்து எனக்கு வந்து கொஞ்சம் சுட சுட பிரியாணிலாம் வந்து, ஏன்னா பசங்களாம் வீட்டில் இருப்பாங்கங்கிறதுனால கொஞ்சம் வந்து குக் பண்ணி வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதோடு சேர்த்து சமையலும் வந்து பண்ணியிருந்தேன். ஒயிட் ரைஸ் ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம பண்ணுற மாதிரி ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து வாழைத்தண்டு போட்டு மோர் கூட்டு மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஸ் யூஷுவல் எப்போதும் மாதிரி சாம்பார் ரசம் நம்மளோட வீட்டில் பண்ண தயிரோடு வந்து இன்றைக்கி வந்து குக்கிங் வந்து முடிஞ்சுது. செம்ம மழையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்துக்கிறதுக்கே ஒரு மாதிரி ரொம்ப லேசினஸாக தான் இருந்தது. இந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேசியாக ஆக்கிடுது. ஸோ அதுலேயும் மீறி எழுந்து சமைச்சு வீட்டில் இருந்தாலே வந்து ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தாங்களே ஃபுல் டே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த டிஷ் வாஷை பற்றி நீங்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 இயர்ஸாக நான் வந்து யூஸ் பண்ணுறேங்க. காட்ஸ் கிரேஸு லைஃப் வந்து வருது ஒன்று, எல்லோரும் கேட்குறது அதுதான். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக அப்படிங்கிறீங்க, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நான் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய ரிசர்ச் பண்ணி தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன். எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே நிறையா பேர் நான் என்கிட்ட வந்து கேட்டு நான் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு நிறையா பேர் வீட்டில் டிஷ் வாஷ் வந்து வாங்கிட்டாங்க. உண்மையிலேயே நெசசிட்டி எப்படி வந்து ஒரு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வந்து நெசசிட்டியோ அதே மாதிரி இந்த டிஷ் வாஷ் இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் தேய்க்கிறதுலேருந்து விடுதலை வந்தாலே பாதி வேலை ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான இது வந்து யூஸ் பண்ணணுங்க மாதம் மாதமே. கொஞ்சம் வந்து கரண்ட்டு பில் ஆகுதானா கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் ஆகும். அதே மாதிரி இதுக்கு வந்து சால்ட்டு தனியாக பாஷில் வந்து வாங்கணும். அதே மாதிரி டிட்டர்ஜென்ட் வாங்கணும். அதுக்கப்புறம் ரென்சைட் லிக்விட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் வந்து வாங்கினா தான் பாத்திரம் வந்து பளபளப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மாதம் 700 ருபீஸ் வரைக்கும் ஆகும். அதே மாதிரி லாஸ்ட் வீக் ஃபிலிம்ஸ் வந்து நான் வந்து சொல்கிறேன். லாஸ்ட் வீக்கே ஒரு சில செலிப்ரேஷன்ஸ்லாம் நிறையா வந்து போயிட்டு இருந்தது. சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேஷனே எங்கள் ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் எல்லா ஸ்டாஃபோட குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வந்து நிறைய கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்து ரொம்பவே லஞ்ச்லாம் ஸ்பெஷல் லஞ்ச்லாம் ஏற்பாடு பண்ணி ரொம்பவே நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அதனால் கொஞ்சம் லேட்டாக நவம்பர் 14 செலிப்ரேட் பண்ணாமல் அந்த மந்த் எண்டில் வந்து செலிப்ரேட் பண்ணோம். அதுவே கொஞ்சம் வந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீக்கு வந்து பர்த்டே வந்து செலிப்ரேஷன் வந்து போச்சு எங்கள் வீட்டில். ஸோ இந்த நவம்பர் வந்தாலே கொஞ்சம் செலவு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். நிறையா பேருக்கு வந்து பர்த்டே வரும் எங்கள் வீட்டில். எங்கள் அம்மாவுக்கு, ஸ்ரீக்கு, எனக்கு எல்லாருக்குமே வந்து அந்த நவம்பரில் தான் வந்து பர்த்டே வரும்.
ஸோ ஆஸ் யூஷுவல் ஸ்ரீக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பப்பு தான் வந்து பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் க்ளோஸு. அவனுக்கு வந்து பார்த்து பார்த்து பண்ணுறது எல்லாமே அவள் தான். நான் இதில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு தலையிட்டு. இந்த கேக் கட் பண்ணுறதுலாம் எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. எப்போதுமே அது வந்து நம்ம அந்த கல்ச்சரே கிடையாததுனால எனக்குமே கட் பண்ணுறது நான் அவ்வளோவா விரும்ப மாட்டேன். பட் ஆனால் அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு அதெல்லாம் வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டர்ஸ்காட்ச் கேக் அதுக்காக ஸ்பெஷலாக வந்து ஆர்டர் பண்ணி அவனுக்காக அந்த கேண்டில்லாம் போய் பார்த்து வந்து வாங்கி என்னமோ நிறைய டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி பண்ணி அவள் ரொம்ப மெனக்கெட்டு அவனுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட கிஃப்ட் வாங்குறதுலேருந்து ட்ரெஸ் வாங்குறதுலேருந்து அதே மாதிரி அவனுக்கும் வந்து அவள் போய் எல்லாமே செலக்ட் பண்ணால் தான் அவன் அக்செப்ட் பண்ணிக்குவான். நம்ம என்ன தான் வாங்கி கொடுத்தாலும் அதில் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பான் அவன். அதனால் அவள் போய் ஒரு சின்ன ஷர்ட் வாங்குறதுலேருந்து பெரிய சைக்கிள் வாங்குறதுலேருந்து பைக் வாங்குற வரைக்கும் அவள் வந்து போய் சூஸ் பண்ணால் மட்டும்தான் அவன் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆவான், கன்வின்ஸே ஆவான். இல்லைன்னா நாங்களாம் சொன்னாக்கா அவன் கன்வின்ஸே ஆக மாட்டான். அவ்வளோ கொஞ்சம் பை காட்ஸ் கிரேஸ் ரெண்டு பேரும் வந்து அந்த மாதிரி ஒரு பாண்டிங்கில் இருக்கிறது கொஞ்சம் வந்து சந்தோஷமான விஷயந்தான். இந்த மாதிரி கேக் கட்டிங் ஒரு சின்ன கிஃப்ட்டோடு வந்து ரொம்பவே சிம்பிளாக வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வாட்டி பட்ஜெட் அவ்வளோதான், அதனால் சிம்பிளாகவே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கை பற்றி ஒரு தனி எபிசோட் வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து போடுறேங்க. கொஞ்சம் டைம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால போட முடியல. கண்டிப்பாக இதோட இது எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி தயாரிக்கிறோம், முடிஞ்சால் அந்த யூனிட்டையும் வந்து நான் வந்து ஷூட் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி இதுக்கு என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறோம், ஏன் இவ்வளோ வந்து மகிமை வாய்ந்தது இந்த பஞ்சகவ்ய விளக்கு, வீட்டில் ஏற்றினா எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதும், நம்ம எதுக்காக இதை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் நான் ஸ்பெசிஃபிக்காக கண்டிப்பாக நான் வந்து ஒரு வீடியோவாக வந்து போடுறேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா நிறையா கடவுள் புண்ணியத்தில் வந்து வந்துகிட்ருக்கு. கொஞ்சம் வர வர வந்து நம்ம டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்க் ஆர்டர்ஸ் நிறைய வந்துருச்சு. எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ கார்த்திகை தீபங்கிறதுனால நிறையா பேர் வந்து அவங்க வீட்டுக்கு வரவங்களுக்குலாம் வந்து கிஃப்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன பவுச் இப்போ வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அந்த பவுச்சில் வந்து ஒரு பவுச்சோட ப்ரைஸ் வந்து 25 ருபீஸு. அந்த பவுச்சில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஒரு நெய் பேக்கெட் 10 ருபீஸ் ஒர்த்துள்ள நெய் பேக்கெட்டு, 2 விளக்கு, அதுக்கப்புறம் 4 திரிநூல் வந்து வரும். இதை வந்து நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்கணும், ஒரு சின்ன கிஃப்டாக கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா இது வந்து நிறையா பேர் வந்து வாங்குறாங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு வாங்குறதுக்கும் வாங்குறாங்க. அதே மாதிரி இதை மாதிரி பாக்ஸில் உள்ளதும், இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 9 விளக்கு, 2 நெய் பாக்கெட் வரும். அதுக்கப்புறம் தீப்பெட்டி, திரி, மஞ்சள் குங்குமம், அப்புறம் கை ஹேண்ட் வைப் பண்ணுறதுக்கு, ஏன்னா எண்ணெய்லாம் ஏற்றி கையெல்லாம் எண்ணெய் ஆகிடும்ல, அதுக்கு வைப்பிங் கிளாத்தோடு சேர்ந்து வருது. இதெல்லாம் உங்களுக்கு பேக் பண்ணி எங்கள் அம்மா அப்பாவும் ஒண்டியமாக பண்ண முடியாதுங்கிறதுனால எல்லாத்தையும் பேக் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்தேன். எங்கள் அம்மாக்கிட்ட ரொம்ப நாள் அந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணதை ஃப்ரேம் பண்ணி பண்ணு பண்ணு மாட்டி வை மாட்டி வைன்னு சொல்லி சொல்லி இப்போ தான் வந்து எங்கள் அம்மா வந்து ஃப்ரேம் பண்ணி வந்து மாட்டி வந்து வச்சுருக்காங்க.
இன்றைக்கி வந்து எப்போதும் வந்து ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து அதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் பாடி வாஷ் இப்பயும் வந்து வைரலாக போயிட்டு இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம ரிவ்யூ வந்து பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட் அட் பிளே அப்படிங்கிற ஒரு பாடி வாஷ். இப்போ வந்து பயங்கர வைரலாக வந்து இது போயிட்டு இருக்கு. இது நிறைய பேர் அதுவும் வந்து யங்ஸ்டர்ஸ், காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுற ஒரு பாடி வாஷ் இது. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து இப்போ அதுவும் நிறைய யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா யங் கேர்ள்ஸை மத்தியில் இது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக வைரலாக போயிட்டு இருக்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து இந்த கெமிஸ்ட் அட் பிளே அப்படிங்கிற ஒரு பாடி வாஷ். இது வந்து பார்த்தீங்கன்னா 236 ml வந்து நம்ம வந்து வாங்கினோம். இது வந்து அமேசானில் தான் நம்ம வந்து வாங்கினோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 299ல வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாக்டிக் ஆசிட், அது மட்டும் இல்லாமல் சாலிக்லிக் ஆசிட் வந்து இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னோட டெட் செல்ஸை வந்து நமக்கு வந்து குறைச்சு நம்மளோட ஸ்கின் எப்போதுமே வந்து மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல் ஆகுது. இது ரொம்ப ரொம்ப வைரல் ப்ராடக்டாக வந்து போயிட்டு இருக்கு. இதோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 91% வந்து பாசிட்டிவ் கமெண்ட் தான் வந்து ரிவ்யூஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. வெப்சைட்லையும் சரி, மற்ற இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்லையும் மோர் தென் 90% வந்து ரொம்பவே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து இது அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்க்கு மேலே இந்த ப்ராடக்ட் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 100K கஸ்டமர்ஸ்க்கு மேலே வந்து இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 மந்த்ஸாக வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ரொம்பவே வந்து எங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஸோ முக்கியமாக வந்து பப்பு வந்து இது ஸ்கின்னோட அந்த ஸ்கின்னை வந்து ரொம்பவே வந்து டேமேஜ் இல்லாமையும் எப்போதும் மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்கும் அந்த டெட் செல்ஸ் இல்லாமல் ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த பாடி வாஷ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இப்போ சமீபத்தில் வாங்கின பாடி வாஷில் இது வந்து கொஞ்சம் நிறையவே வந்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க எங்கள் வீட்டில். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பாடி வாஷ் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னாக்கா இப்போ வந்து வைரலாக போயிட்டு இருக்கிற இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கி தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வந்து உங்கள் ஸ்கின் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான் நான் வந்து சொல்கிறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து சொல்லவே இல்லை. ஸோ உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து இது கட்டாயம் ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களோட ஸ்கின் டைப் என்ன வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனை வந்து ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. உங்கள் ஸ்கின் வந்து எந்த ஒரு அலர்ஜியும் இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து எல்லா விதமான டெஸ்ட் லேபுக்கெலாம் போய் டெஸ்ட் பண்ணிட்டு தான் வந்து இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்கின்னுக்கும் வந்து யூஸ் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ எங்கள் ஸ்கின்னுக்கு வந்து யூஸ் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் ஸ்கின்னுக்கு வந்து இது ஒத்துக்குது, எந்த ஒரு அலர்ஜியும் வரலை. ஸோ நான் வந்து பர்சனல் ஒப்பீனியனில் எந்த ஒரு அலர்ஜியும் இல்லை, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை அப்படின்னா மட்டும்தான் அந்த ப்ராடக்ட்டை வந்து நான் வந்து ரிவ்யூ பண்ணுவேன். கண்டிப்பாக வந்து ரெக்கமெண்டும் பண்ணுவேன். தாராளமாக உங்கள் ஸ்கின் நார்மல் ஸ்கின்னு, எல்லா விதமான மாய்ஸ்சரைசிங் க்ரீமும் ஒத்துக்கும், எல்லா விதமான பாடி வாஷும் ஒத்துக்கும், நான் எதை வேணாலும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுவேன், எனக்கு வந்து ரொம்பவே சென்சிட்டிவ் ஸ்கின் இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை ஒருவேளை ரொம்பவே சென்சிட்டிவ் ஸ்கின் ஒரு சில இது ஒத்துக்கல அப்படின்னாக்கா நீங்கள் ப்ராடக்ட் ஸ்பெசிஃபிகேஷனையும் அந்த ப்ராடக்ட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸையும் நீங்கள் வந்து ஒரு வாட்டி பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த க்ரீமோ அந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீமோ இல்லை பாடி வாஷோ சூட் ஆகும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். வேறு ஒரு வீடியோலையும் உங்களுக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye from.